Hello friends, Bigg Boss season எயிட்டுக்கான இன்னைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாரம் வீக்லி டாஸ்க்கு மழை பெஞ்சதுனால ஒன்றுமே பண்ண முடியாமல் போனாலும் கண்டஸ்டண்ட்டாக இருக்கவங்க ஏதாவது யோசித்து கிரியேட்டிவாக பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு பேசிக்கிட்டு மட்டுமே இருக்காங்க. பார்க்குறவங்களாம் ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லி யோசிச்சதால அப்பப்போ பிக் பாஸ் அவங்களுக்குள்ளாரையே சண்டையை மூட்டி விடுற மாதிரி ஏதாவது ட்விஸ்ட் அடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஆனாலும் அவங்க சண்டை போட்டுக்க தயாராகவே இல்லை. ரொம்பவுமே எல்லாரும் சேர்ந்து சேஃப் கேம் விளாட்றாங்க. வார கடைசியில் பாவம் விஜய் விஜய் சேதுபதியும் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அப்படி இன்னைக்கான காலையில் பார்த்தோன்னா டாஸ்க்கு கொடுத்து இந்த பத்து வாரம் கடந்தும் இன்னும் இவங்க ஒன்றுமே பண்ணாமல் எப்படி தான் இங்கே இருக்காங்களோ தெரியல அப்படின்னு யோசித்து ரெண்டு பேரை சொல்லுங்கள் அப்படிங்கும்போது அதிகமான பேர் வந்து பார்த்தோம்னா Ranjith தை தான் சொல்கிறாங்க. ஒரு சிலவங்க பார்த்தா பவித்ராவை சொல்கிறாங்க, ஒரு சிலவங்க பார்த்தா ரயானா சொல்கிறாங்க. இப்படி மாறி மாறி கட்டம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கடைசியாக வந்து Ranjith பேச ஆரம்பிக்கிறாரு. அதோட பார்த்தா இன்ட்ரெஸ்டிங்காக ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இன்றைக்கி பிக் பாஸ் நினச்சது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத லைவ் பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இன்றைக்காவது ஏதாவது சுவாரஸ்யமாக பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத வச்சு தான் இந்த வாரத்துக்கான டாஸ்க்கை முடிவு பண்ண முடியும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.